இன்றைக்கி சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். கோவிலுக்கு போகணுன்றதுக்காக சமைக்க ஆரம்பித்தேன். என் பையன் படம் போடுறேன் பார்க்குறியாம்மா அப்படின்னு சொல்லி ஜமான்னு ஒரு படம் போட்டான். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பார்க்க பார்க்க. அதில் இருக்க கேரக்டர் வெரி இன்ட்ரெஸ்டிங். நிறைய என்ன சொல்கிறது, எவ்வளோ தான் அம்மா அவமானப்படுத்தினாலும் அதை தாண்டி சாதிக்கணுன்ற வெறி மட்டும் தான் இருந்துச்சு. யார் அவரை அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்க மேலே கூட அவர் கோவப்படவே இல்லை. அந்த மாதிரி கேரக்டர்லாம் இப்போ இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போலாம் நம்ம எது செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். நான்லாம் யாரையுமே எதுவுமே சொல்லவே மாட்டேன், எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கணும் அப்படின்னு. குறைன்றது அவங்கக்கிட்ட தான் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லை. பார்க்குற கண் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன சாரீ கட்டலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு ரெண்டு புடவை எடுத்தேன். ஒன்று காஞ்சிபுரம் பட்டு, ஒன்று போச்சம்பள்ளி பட்டு. எனக்கு கோவிலுக்கு போகிறதுனால காஞ்சிபுரம் பட்டு தான் பிடிச்சிருந்தது. ஸோ நான் அதே டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா கோயில்னாலே ஒரு வைபாக இருக்கும், அந்த புடவைனா நல்லா இருக்கும்ல. சரி நான் ஒன்று எடுத்து வச்சுட்டு நான் அதை கட்டிட்டேன். ரெண்டுமே புது சாரீ தான். இதை இன்னொரு நாள் கட்டிடலான்னு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு கட்டிட்டு கோயிலுக்கு அங்கே போனோம். போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஜாலியாக இருந்தோம். என் பையனோட புது செருப்பு தொலைஞ்சு போச்சு. கோயிலுக்கு போகும்போது பழைய செருப்பு போட்டு வாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆஃப் அன் ஹவர் தான்மா போட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு. கோயிலில் செருப்பு தொலைஞ்சிச்சுன்னா நல்லதுடா, நீ நல்லா இருப்ப, அது கிடச்சவங்களுக்கு கெட்டது நடக்கும் அப்படி ஆறுதல் சொல்லி அவனை கூட்டின்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டாச்சு. சரி அவனுக்கு நான் இன்னொரு செருப்பும் வாங்கி கொடுக்கும் போதே மூணு தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. இந்த நாள் நல்லபடியாக முடிஞ்சது.